ராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களுக்கு சனிப்பெயர்ச்சி சனி பகவான் சனிப்பெயர்ச்சி என்ன செய்யும்? அதாவது மேஷராசி அன்பர்கள் அனைவரும் வந்து எதுலேயுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்போ அந்த வெள்ளாடு பாருங்களேன், டக்கு டக்கு டக்குன்னு வெளியில் மேலே ஓடும். கீழெல்லாம் தலையில் நிறையா இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு மேலே போய் தான் அந்த லாஸ்ட்டு தலையை தான் திங்க ஆசைப்படும். ஏன்னா அது அதனுடைய எண்ணங்களே அப்படி தான். அந்த ஒரு ஸ்பீடு அவசரப்பட்டு போய் அதே ஒன்றில் லாக் ஆகும். ஆனால் அது பாருங்கள், அதுக்கு கால் பலன் கம்மியாக தான் இருக்கும். உடம்பை வச்சு அப்படி மேலே போய் சாப்பிட நினைக்கும். அது மாதிரி தான் மேசராசிக்காரங்களை வந்து அனைவரும் வந்து அவசரப்படுவாங்க. டக்கு டக்கு டக்குன்னு எதையும் நம்ம பேசணும், எதையும் முடிக்கணும், எதையும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மேசராசிக்காரங்க இருப்பாங்க. மேசக ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போ ஏழரை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மேச ராசிக்கு சனி பகவான் யாருங்க? 10க்கும் 11 கூடையவன். இப்போ மீன ராசிக்கு வந்திருக்காரு. மேச ராசிக்கு அதாவது 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். லாபத்தை கொடுக்குறவரே சனி பகவான் தான். 10 குடையவன் மேச ராசிக்காரங்களாக இருந்தாலும் மேச லக்கணத்துக்காரங்க தொழில் செய்கிறவங்களுமே வந்து அந்த 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். மேச ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக ஐடிக்காக இருப்பாங்க. ஆனால் அதாவது மெடிக்கல் சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது படிப்பாங்க. இருந்தாலும் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா படிச்சு 2 கோர்ஸ் படிச்சுட்டு கூட இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், அந்த மாதிரி கட்டுமான பணி, அந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி தொழில் தான் பிஸ்னஸ் 10ஆம் இடத்துல செய்வாங்க. மேச ராசிக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிருக்குது. நல்லதா கெட்டதா? மேச ராசிக்கு சனி பகவான் அதாவது 10க்கும் 11 கூடையவன் என்ன பண்ணுவார்? லாபத்தை கொடுப்பாரா? 11ஆம் இடங்கிறது லாபத்தை கொடுப்பாரா? பேங்க் பேலன்ஸு அதிகரிக்க வைப்பாரா? அமௌண்ட் அதிகரிக்க வைப்பாரா? அப்படிங்கிறது தான் கேள்வி. 10 குடையவனும் அவரே வர்றார். என்னங்க, சனி 10 குடையவனும் அவரே வர்றார். அப்போ மேச ராசிக்காரங்க 11ஆம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கர், நமக்குள்ள சொத்து எல்லாம் வைக்கிறது 11ஆம் இடம். உல்லாசம், சந்தோஷம், அதுவுமே 11ஆம் இடம் வரும். 10ஆம் இடம்னா தொழில், தொழில் மூலியமாக செய்யக்கூடியதை 11ஆம் இடமா பேங்க் பேலன்ஸாக கூடுது. அவர் எங்கே இருக்கார்? சனி பகவான் 10க்கும் 11 கூடையவன் சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துக்கு வரும்போது இவங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அதில் 11ஆம் இடத்துல வந்து வரும்போது அங்கே 2.5 வருஷம் ஃபஸ்ட்டு ஏழரை ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் சென்ம சனி 2.5 வருஷம், விரய சனி மொத்தம் 7.5 வருஷம் சனி. அப்போ மேசராசிக்கு சனி இப்போ தான் ஏழரை ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏழரை ஸ்டார்ட் ஆகிருக்கு. நான் இதுக்கு என்னங்க முடிவு? எனக்கு என்னுடைய லைஃப்பில் நல்லா செய்ப்பனா? 10ஆம் இடம் நான் இரும்பு, நீங்கள் சொல்கிற மாதிரி இரும்பு தொழிலே நான் செஞ்சு செய்ப்பனா? 11ஆம் இடம் எனக்குடைய லாபம் கிடைக்குமா, வருமானம் கிடைக்குமா அப்படின்னா கரெக்டாக நியாயமாக கரெக்டாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடம் லாபத்தை கொடுத்துருப்பார் சனி பகவான். இல்லை நான் இப்படி தான் செய்வேன், என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன், என் இஷ்டத்துக்கு நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் ஏதோ ஒரு இல்லீகலாக நான் பண்ணுவேன், நான் வருமானத்தை ஈட்டணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லினா சனி பகவான்கிட்ட நடக்காது. ஏன்னா நியாயம் நேர்மை கரெக்டாக பண்ணணும், அதை தான் வந்து சனி பகவான் எதிர்பார்ப்பார். அது மாதிரி பண்ணிக்கங்க.
ரெண்டாவது வந்து இன்னொரு கேள்வி ஒன்று, 10ஆம் இடம் நான் பண்ணலாமான்னு கேட்டால், 11ஆம் இடம் நமக்கு பேங்க் பேலன்ஸ் கூடுமா, நமக்கு வருமானத்தை கொடுக்குமான்னு சொன்னால், சனி வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது மீனத்தில் இருக்கார், மேசராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அந்த இதிலே பாருங்கள், மேச ராசி அதுக்கு 12ஆம் இடத்துல இருக்கார் சனி. அது குருவோட வீடு. குரு எங்கே இருக்காருங்க? குரு எங்கே இருக்காருங்க? மேச ராசிக்கு குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். குரு யாருங்க? குரு 12க்கும் 9 குடையவன், பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ 12க்கும் 9 குடையும் குரு பகவான் மேசத்துக்கு மிதுனத்தில் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துருக்கார். அவர் குரு யாரை பார்க்குறார்? மேச ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரா? மேச ராசிக்கு 7ஆம் இடம் துலா. துலாமை வந்து 5ஆம் பார்வையாக குரு பார்க்குறார். அதே பாருங்கள், மேச ராசிக்கு 9ஆம் இடம் தனுசு, அதையும் குரு பார்க்குறார். 9ஆம் இடம். அதாவது பாருங்களேன், 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாவது ஒரு அப்போ தொழில் சம்மந்தப்பட்டது 10ஆம் இடம் தொழில் பண்ணி நான் செய்ச்சு எனக்கு பேங்க் பேலன்ஸ் கூடுமா அப்படின்னா என்ன? குரு 11ஆம் இடத்தை பார்க்குறார். பாருங்களே, இப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கேட்டதெல்லாம் இப்போ பதில் வந்திருக்கா? குரு வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறார். மனைவி மனைவி சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு வருமானம் வரும். 9ஆம் இடத்தை பார்க்குறார் குரு. உங்கள் அப்பா அப்பா சம்மந்தப்பட்டது வகையில், அதாவது பிரச்சனை சிக்கல் கேஸ் கோர்ட்டில் இருந்தாலும் அது வந்து தீர்ப்பாகி உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து அந்த 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். பார்த்துங்களே, 7ஆம் இடம் மனைவி சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது உங்களுக்கு 11ஆம் பேங்க் பேலன்ஸ் வரும். 9ஆம் இடம் பிரச்சனை முடிஞ்சு அதில் கொஞ்சம் அமௌண்ட் சம்மந்தப்பட்டது வரும். எல்லாமே எங்கே? உங்கள் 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 மேச ராசிக்கு 11ஆம் இடத்த ராகு இருக்கார். அந்த 11ஆம் இடத்த ராகு குரு பார்க்குறார். மேச ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருந்தார். சாரி, மேச ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு இருந்தார். அவர் 11ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ மேச ராசியில் சனி இருக்கார். ஆனால் இந்த இந்த மேச ராசிக்கு சனிப்பெயர்ச்சி குரு பார்வையினால் நன்மை அடையும் 50%. வாழ்க வளமுடன்.